பூர்ண பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாள் உடலை விட்டு பிரிந்து சென்ற மூதாதைகளும் அதே சமயத்தில் உடலை விட்டு பிரிந்து சென்ற சில ஆன்மாக்களையும் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பினை நாம் கவர்ந்து அதன் ஈர்ப்பு வட்டத்தில் உள்ள சப்தரிஷி மண்டலங்களை நாம் கவர்ந்து இதன் வலுவின் துணை கொண்டு நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த மூதாதைகளை உயிரான்மாக்களை எளிதில் மின் செலுத்த முடியும். காரணம், அவருடைய உணர்வுகள் நமக்குள் இருப்பதனால் இதன் துணை கொண்டு அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்தால் அந்த இந்த உடலில் பெற்ற நஞ்சுகள் அனைத்தும் கரைந்துவிட்டு உயிருடன் ஒன்றி உணர்வின் ஒளி அலை நிலைத்திருக்கும். ஏனென்றால் நாம் ஆறாவது அறிவு கார்த்திகேயா. ஆகவே கார்த்திகேய என்றாலே ஒளி. இதை அனைத்தையும் அறிந்து கொண்ட நிலை. ஆகவே இந்த உடலில் அனைத்து தீமைகளையும் நீக்கி இந்த உடல் பெற்றது. இந்த உடல் உள்ள ஆறாவது அறிவின் துணை கொண்டு இந்த வாழ்க்கையில் வரும் இருளினை மாற்றி உணர்வினை ஒளியாக பெறச் செய்யும் முறைதான் இப்போது இந்த துருவ தியானத்தில் மூதாதைகளின் உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்து அந்த உடல் பெற்ற உணர்வுகளை கரையச் செய்தோம் என்றால் அவருடைய உயிர் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் உயிரும் வேலை சேர்த்த உயிர் ஆன்மாக்களும் நிலையாக நிற்கும். அவர்கள் அங்கே சென்றால் அவர்கள் வாழ்ந்த காலங்களில் நமது அவர்களுடைய உணர்வுகள் நம் உடலிலே அதிகமாக பரவி இருப்பதனால் அவர்கள் சப்தரிஷி மண்டலம் அடைந்துவிட்டால் அதன் உணர்வை நாம் நுகர்ந்து எடுக்கும்போது நம் உடல்களும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் பதிவான சில உணர்வுகளை மாற்றிவிடலாம். ஏனென்றால் அவர்கிட்ட வெறுப்பு, வேதனையோ மற்ற நோய்களோ அதிகமாக இருப்பினும் அதன் தொடர் வரிசையில் நமக்குள் இருக்கும் இந்த நோய்களை மாற்றிடலாம். அல்லது அவர்கள் வாழ்க்கையில் சாபலைகளால் இட்டிருந்த அவர் உடலில் இருந்தால் அவருடைய உணர்வுகளும் அந்த சாபலையில் நம்மை சாரும். இதே போல கடும் நோய்கள் அவர் உடலில் இருந்தால் அதன் உணர்வுகள் நம்மளை சாரும். ஆகையினால் இதை போன்ற நிலைகளை அவர்களை வின்சலித்து விட்டால் அதன் உணர்வின் துணை கொண்டு அவர் வழியில் வந்த இந்த உணர்வையும் நமக்குள் வராது தடுக்கலாம். ஆகவே நம் குரு காட்டிய அருள்வழியில் மூதாதைகளுடைய நம் உடல் விட்டு எவர் செய்தாலும் இறந்த உடல் விட்டு போனால் அந்த ஆன்மாக்களை விண் செலுத்தி பழகுதல் வேண்டும். ஏனென்றால் விண் செலுத்தி அந்த உணர்வு கரைந்து விட்டால் அவர் உடல்களில் உள்ள நோய்களோ மற்றவர்களோ நமக்குள் வளராது தடுக்க முடியும். ஏனென்றால் எப்படியும் பிறருடைய நிலையில் பழகும்போது அவருடைய உணர்வுகள் நமக்குள் வளர்ந்து விடுகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளை கரைப்பதற்குத்தான் பௌர்ணமி அன்று ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலம் இணையச் செய்வதும் உடற்பட்ட நஞ்சுகளை கரையச் செய்வதும். இப்படி நாம் செய்து பழகிவிட்டால் குடும்பத்தில் அனைவரும் இதே முறைப்படி இருந்தால் நாம் இந்த முறைப்படி செய்தால் நாம் எளிதில் இந்த உடலுக்கு பின் சப்தரிஷி மண்டலம் அடையலாம். இல்லை என்றால் மற்றவர்களோட பழகிய உணர்வுகளில் புவியின் ஈர்ப்புக்குள் அழைத்து வந்துவிடும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் மீள்வதற்கு இந்த பௌர்ணமியை நாம் சீராக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய உலகமே விஷத்தன்மை கொண்ட உலகமாக மாறிக்கொண்டு வருகின்றது விஞ்ஞான அறிவால். இவை அனைத்தும் காற்று மண்டலத்தில் அதிகமாக பரவுவதோடு மட்டுமல்லாது புவிக்குள்ளும் பரவுகின்றது. புவி புவிக்குள் இருக்கக்கூடிய நீர் நிலைகளிலும் பரவுகின்றது. அதே சமயத்தில் நம் பூமிக்கு வெளியிலும் சூரிய மண்டலத்திலும் இது கலந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த சூரிய மண்டலத்தில் இந்த விஷத்தன்மைகள் அதிகமாக அது சேர்க்கப்படும் போது சூரியனிலிருந்து ஒளிக்கற்றைகளையும் இந்த விஷங்கள் அதிகமாக பரவத் தொடங்கியது. இருப்பினும் இன்று அணு கதிரியக்கங்களால் மற்ற விஷத்தன்மைகள் நிலையிலால் விஷத்தை அடக்கி அமைதிப்படுத்தி அனுப்பும் நமது பூமியின் ஓசான் திரையும் அந்த அது கிழிந்து இன்று நமது பூமிக்குள் விஷத்தன்மைகள் அதிகமாக பரவி கொண்டுள்ளது. இப்படி காற்று மண்டலத்துக்குள் பரவி இருக்கின்ற உணர்வுகள் நம்மை அறியாமலே நம் உடலுக்குள் அதிகமாக சேர்ந்து விட்டார். இவை அனைத்தும் இப்ப பாம்பு எப்படி விஷத்தை பாய்ச்சி அது உணவாக உட்கொள்ளுகின்றதோ, இதை போல அது ரசித்து வாழுகின்றதோ, இதே போல மனிதனின் உணர்வுகளில் இந்த விஷத்தன்மைகள் இப்போது கவர்ந்து விட்டால் மனிதனின் சிந்தனைகள் நாளளவில் இழக்கப்பட்டு விடுகின்றது. இந்த உடலுக்கு பின் இந்த உயிரான்மா பாம்பின் உருவை உருவாக்கும் நிலையை பெரும்பகுதி உருவாகின்றது.
விஷத்தன்மை கொண்ட பூச்சிகளாக மாற்றிவிடும். இன்று நாம் மனித உடலில் எத்தனையோ கோடி உணர்வுகள் உண்டு. இதை போல மனிதனால் வெளியிடப்பட்ட எத்தனையோ கோடி உணர்வு எண்ணில் அடங்காத நிலையில் உண்டு. இவையெல்லாம் விஷத்தை உருவாக்கும் அணு தன்மையாக மாறிக்கொண்டிருப்பதனால் இதிலிருந்து இதை வென்ற துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் எப்போதும் எந்த நிலையிலும் நம் உடலை சேர்த்து கொண்டிருக்க வேண்டும். எத்தகைய துயரமோ சங்கடமோ வெறுப்போ வேதனையோ எத்தனையோ வகையான உணர்ச்சிகள் வரும். அதை நாம் எப்படியும் ஆத்மசுத்தி செய்து பழகுதல் வேண்டும். ஒரு நிமிஷம் கெடுதலை, சில தீமைகளை, பல வெறுப்பலைகளை, வேதனைகளை, நோய்களை பார்க்கும் நோய் உள்ளவர்களை பார்த்தாலும் அடுத்தடுத்து நம் ஆன்மாவை அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று நாம் இரத்த நாணங்களில் கலந்து அந்த ஆன்மாவை அருஞானத்தின் வழியில் மாற்றிக்கொண்டே இருத்தல் வேண்டும். அப்படி மாற்ற தவறினால் நமது உடல் என்று மனிதன் அடுத்து மனிதல்லாத உடலை தரும். எப்போதும் உடல் தான் மாறுகின்றது, உயிர் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அந்த உயிரில் எந்த உணர்வும் உணர்வுகள் படுகின்றதோ அந்த உணர்ச்சிக்கொப்ப அந்த உணர்வுக்கொப்ப உடலை அமைத்து விடுகின்றது உயிர். இன்றைய செயல் நாளைய உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது நமது உயிர். உயிர்தான் ஒன்றி வாழுகின்றோம். நாம் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்பதான் நாம் இளமையில் எப்படியோ இருக்கின்றோம். நல்வுணர்வு நுகரப்படும் போது நல்ல வலிமை பெற்ற உடலாகவும் மாற்றுகின்றோம் அவரவர்கள் செயலுக்கொப்ப. சந்தர்ப்பத்தால் வேதனை வெறுப்பு என்ற நுகர நேர்ந்தால் இந்த உடலுக்கு பின் நம்மை அந்த வேதனை என்ற உணர்வுகள் நுகர உடல் நலிந்து மனம் நலிந்து இந்த உடலை விட்டு பிரிந்து செல்லும் போது உடல் நலிந்து மனம் நலிந்தாலும் நம்முடைய ஆசை என்ற நிலைகள் வரும்போது அதன் உணர்வும் கலந்து விடுகின்றது. அப்போது மற்ற மனிதர்கள் மேல் பற்று வரும், அந்த ஆசை வரும். இப்படி நான் செய்தனே, என் பையனுக்கு செய்தனை செய்ய முடியலை, கொடுத்தனை எனக்கு கொடுக்காமல் ஏமாற்றி விட்டான் என்று இந்த பேய் மனம் நம் உடலை விட்டு சென்ற பின் இன்னொரு உடலுக்குள் சென்று பேயாக்கி இந்த உடலின் நோய்களைத்தான் உருவாக்கும். ஆகவே இதில் இருந்தால்தான் நாம் தப்பணும். எப்பயுமே இந்த உயிர் அழிவதில்லை என்று உறுதி. நாம் உடல் அழிந்து அழிந்து மாற்றிக்கொண்டிருப்பதும் உறுதி. ஆகவே நாம் உறுதி எதுவாக இருக்க வேண்டும். இந்த உடலுக்கு பின் பிறவி இல்லை நிலை என்ற நிலை அடைதல் வேண்டும். இப்ப நாம் பிறர் மேல் எப்படி வேதனை வெறுப்பு என்பது இந்த உடலுக்குள் இங்கே பேய்மனமாக மாறுகின்றது. இதை நாம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நம் உடலுக்குள் சேர்க்க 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 நம் உடலுக்கு பின் இந்த நஞ்சை மாற்றும் திறன் பெறுகின்றது. இந்த உடலுக்கு பின் நாம் எதை வலுவாக சேர்க்கின்றோமோ அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த சப்தரிஷி மண்டலத்தில் இணைத்து விடுகின்றது. ஆகவே இந்த உடல் பெற்ற தொக்கிய நஞ்சை கரைத்து விடுகின்றது. ஆகவே இந்த உயிர் எப்போதுமே அது ஒளியின் உடலாகவே வளர்த்து கொண்டிருக்கும். அதை எதிர்ப்பு எதிர்ப்பே இல்லாத உணர்வின் உடலின் ஒளியாக அமைதி கொண்ட வாழும் அந்த சொர்க்கம் என்ற நிலை அடையும். இல்லை என்றால் நமது வாழ்க்கை இந்த பூமியும் இனி ஒரு காலம் இருப்பதில்லை, நமது சூரியனும் ஒரு காலம் இருப்பதில்லை. இந்த சூரிய குடும்பத்தில் இந்த விஷத்தன்மை பெருகுவதனால் எந்த நிமிஷமும் இந்த பிரபஞ்சத்தின் பெரிய மாற்றங்கள் வரும். இப்ப சமீபத்தில் அல்ல, மனிதனின் உணர்வுகள் பெரும் மாற்றங்கள் வருகின்றது, விஷத்தன்மைகள் அடைகின்றது. இந்த புவிக்குள் விஷத்தன்மை அதிகமாக பரவிட்டால் அதில் சிக்கியவர்கள் அனைவருமே மனிதன் அல்லாத உருவகைத்தான் உருவாக்கும். அத்தகைய ஈர்ப்பட்டத்தில் நாம் சிக்காது இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வினை நாம் பெருக்கி இந்த உடலுக்கு பின் என்றும் ஏகாந்த நிலை அடைதல் வேண்டும். ஆகவே இந்த பிரபஞ்சம் சூரியன் இயக்கம் குறைந்தாலும் என்று அனைத்தும் ஆவியாகவே மீண்டும் மாறிவிடும். பின் இந்த மாறிய உணர்வுகள் அனைத்தும் மற்ற நிலைகளுக்கும் இது மாறிவிடுகின்றது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் முழுமையாக மறைந்து இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஒவ்வொன்றும் சூரிய குடும்பங்களாக மாறுகின்றது. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சூரிய குடும்பங்கள் என்றால் அதிலிருந்து தான் எடுத்து நமது நமது பிரபஞ்சத்தில் உயிரணுக்கள் தோற்றும் நிலை பெற்றது. இதே போல இந்த உடலுக்கு பின் நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு பின் இந்த பிரபஞ்சம் சூரியன் அழிந்துவிடும். இந்த பூமிகளும் சூரியன் அழியும் போது அதனுடைய சுழல் வட்டத்துக்குள் இந்த பூமி அனைத்தும் சென்று கரைந்துவிடும். ஆவின் தன்மை அடைந்த பின் மீண்டும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் மீண்டும் தூசிகளாக சேரும். அது ஒரு சூரியனாகி அதில் வர கோள்களாகி அதில் நாம் போல பூமியானால் இதிலே போய் சிக்கி இதே போல தான் வரும். ஆனால் இந்த உயிரணு எப்பயுமே அழிகிறதில்லை. இதில் சேர்த்துக்கொண்ட உணர்வுக்கு எந்த கோளில் போய் சேருதோ அங்கே சேருகின்றது. இருந்தாலும் இந்த உயிரணுவில் சேர்த்துக்கொண்ட உணர்வுகள் உயிருடன் சேர்த்து அந்த ஆன்மாவில் இந்த வேதனை உணர்ச்சிகள் தோன்றிக் கொண்டிருக்கும். இந்த உடலில் எத்தனை வேதனை படுகின்றோமோ அத்தனை வேதனைகளும் இந்த உடல் விட்டு உடல் இல்லை என்றாலும் அந்த உணர்ச்சியின் வேதனைகள் இருக்கு, நிவர்த்திக்கும் தன்மை இல்லை. ஆகவே ஒன்றில் பட்ட பின் அதன் உணர்வின் சத்தை கவர்ந்து செடியில் உழுக வேண்டும், அல்லது ஒரு உடல் மேல் உழுதல் வேண்டும். அதன் உணர்வை எடுத்து அணுத்தன்மை ஆகி புழுத்தன்மை அடையும் தன்மையும் வருகின்றது. இவையெல்லாம் என்றும் அழியாத, என்றும் நஞ்சினை வென்றிடும், என்றுமே உயிர் ஒளியின் உணர்வு வரும் அவர்களுக்கு நாம் சென்று ஆக வேண்டும். ஆகவே இந்த மனித உடலை செயல்படுத்தினார் இந்த வாழ்க்கை மனிதனின் ஆசாபாசங்களை எதன் மேல் ஆசைகளை சேர்த்தோமோ பேய் மனமாக ஆகிவிடுகின்றது. அதனை அதிகரித்து விட்டால் கோபமோ வெறுப்போ வேதனையோ சலிப்போ ஆசையோ இதுகளெல்லாம் ஆசையினால் ஏற்படுவதுதான். ஆசைகள் எதை எதை பெற விரும்புகின்றோமோ அதை தடைப்பட்டால் கோபமும் கொதிப்பும் வேதனையும் வெறுப்பும் வேதனை போன்ற இதை போன்ற நிலைகள் உருவாகின்றன. இவையெல்லாம் பேய் மனமாக மாறுகின்றது.
இந்த ஆன்மாக்கள் நாம் அந்த பேய்மனத்தை எடுத்துக்கொண்டால் நாம் எப்படி இன்னொரு உடலுக்குள் சென்று அவன் சிந்தனை குறைத்து இதன் உணர்வை உருவாக்கி அந்த உடலை விட்டு வந்த பின் மனிதன் அல்லாத உருவை உருவாக்கி கொண்டுதான் இருக்கும். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த உடலுக்கு பின் நாம் பிறவில்லா நிலை என்ற அதுதான் நமது எல்லை என்ற நிலையில் நாம் அடைந்து அதை அடையக்கூடிய அந்த சக்தியை நாம் பெறத்தால் இப்ப இந்த துருவ தியானத்தை செய்யும். ஏனென்றால் ஒருவரால் முடியாது. நாம் எல்லாம் இந்த உணர்வின் தன்மை வலுவாக்கி உணர்வின் தன்மை பலவிதமான உணர்வு கொண்ட உடலாக இருப்பினும் ஒருமித்த உணர்வின் தன்மை பெற வேண்டும். இப்ப பலவிதமான உணர்வுகள் இருப்பினும் மகிழ்ச்சி என்ற உணர்வுகள் நம்மில் சேர்க்கப்படும் போது உடலில் மகிழ்ந்து வாழ முடிகின்றது, உடலில் அழகையும் பெற முடிகின்றது. அதே சமயத்தில் ஆக வெறுத்து வாழும் உணர்வு வரும்போது இந்த உடலில் வெறுப்பின் உணர்வு கலக்கப்பட்டு உடலின் தன்மை இருந்தாலும் நலிந்து காணப்படுகின்றது. ஆகவே வேதனை என்ற உணர்வின் வருகின்றது. இதை போன்ற இயற்கையின் உண்மையின் இயக்கங்கள் நமது குரு காட்டிய அருள் வழியில் நாம் அனைவரும் ஒருமித்த உணர்வின் வலுவை கூட்டலாம். இத்த கூட்டு தியானங்களை அமைத்து அதன் வழியிலே ஒன்றுபட்ட உணர்வுகள், பகமை வெறுக்கும் உணர்வுகள், ஒன்றுபட்டு வாழும் உணர்வுகள், ஒருமித்த உணர்வின் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை சேர்த்து அதை சேர்த்தால் நாம் அனைத்தும் அதை இணைந்து விடுகின்றன. இப்போ சூரியனின் ஈர்ப்பு வட்டத்தில் நாம் எந்தெந்த உணர்வின் தன்மை கோள்கள் கவர்ந்ததோ அதை கவர்ந்து அந்தந்த கோள்கள் அதது வருகின்றது. எந்தெந்த கோள்கள் தனக்கு உபகோள்களை அதன் உணர்வு பெற்றதோ அது உபகோள்களாக அமைந்து ஒன்று சேர்த்து வாழ்ந்தும் அதன் உணர்வு பெருக்கும் தன்மை வருகின்றது. ஆகவே இதையெல்லாம் நாம் மனதில் வைத்து இன்று விஞ்ஞான உலகம் நாம் வாழும் நாம் விஞ்ஞானத்தால் ஏற்பட்ட விஷத்தன்மைகள் அதிகமாக பரவிட்டார். மீண்டும் ஊர்வன என்ற பரப்பென கூட இல்லை, ஊர்வன என்ற நிலையில் பிறந்து அப்புறம்தான் ஒவ்வொன்றாக மாறும் காலம் வரும். ஆனால் அதில் சிக்காதபடி மதம், இனம், மொழி என்ற நிலைகளை சிக்காது நாம் அனைவரும் உயிர் கடவுள் என்ற மொழிகளில் உணர்வுகளில் நாம் பின்பற்றினால் ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்து பழகுதல் வேண்டும். ஆக பகமை மறந்திடும் அருள் சக்தி பெறும் அதன் உணர்வை நாம் பெறுவோம்.
அருள் வாழ்க்கை வாழ்வோம் என்று காட்டுகின்றேன். இன்று பத்து மணிக்கு மேல் உபதேசித்த பின் பிரசாதம் கொடுக்கலாம். இப்போ அருள் வழி துரு நட்சத்திரத்தின் பேரருளை நீங்கள் பெற்று உலக ஞானம் பெற்று உலகில் உள்ள இருளை அகற்றிடும் மெய்ஞானம் உங்களிலே வளர்ந்து உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி அருள்வழி வாழ்ந்திடும் அருஞான சக்தி நீங்களும் பெற்று பொறுப்பும் பொறுமையும் சிந்தித்து செயல்படும் தன்மையும் நமது குரு வழியில் அருளை பெருக்கி இருளை அகற்றி மேற்பொருளை காணும் பெரும்புடையவராக வளர பிரார்த்திக்கின்றேன். அதாவது என்னுடன் கூட பிறந்த சகோதரன் இறந்து உடலை விட்டு பிறந்து சென்று சப்தரிஷி மண்டல அடைந்த இந்த நாளை அவர் எங்கள் தாய் கருவிலே தான் இருவரும் பிறந்தோம். அவர் எண்பத்தொன்னை அடைந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற நாள் அவரை சப்தரிஷி மண்டலம் அடைந்ததனால் அந்த நாள் நாம் இன்று எங்கள் குடும்பத்தாரும் எங்கள் சகோதரன் குடும்பத்தாரும் இது மனதில் வைத்து அந்த ஒளி பெற்ற நாளை இன்று நினைவில் வைத்து அவர் பிறவியில்லா நிலை அடைந்த நிலையை எங்கள் குடும்பத்தாரும் அந்த பிறவியில்லா நிலை அடைந்திருந்த நாள் என்று நான் நினைவில் கொள்கின்றோம். இருப்பினும் நாம் தியான வழிகளில் நாம் அனைவரும் அதன் வழியில் அவரும் தியானத்தில் கலந்து கொண்ட அன்பர்களாக இருந்ததனால் அவர் ஒளிப்பெற்ற உடல் இந்த உடல் உணர்வுகள் நஞ்சை கழித்து சப்தரிஷி மண்டலம் அடைந்ததனால் அவர் பெற்ற அந்த ஒளியின் உணர்வுகள் நமக்குள் அவர் பெற்ற உணர்வுகள் இந்த புவியில் படர்ந்து நாமும் நமக்குள் இருளை நீக்கி அருளை பெறும் அருள் சக்தி பெற, ஏனென்றால் நாம் எல்லாம் சேர்ந்துதான் அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாவை சப்தரிஷி மண்டலம் அடையச் செய்தது. ஆனால் எனது குடும்ப என் தாய் வழியில் வந்ததனால் எனக்கும் பங்கு உண்டு. நம்முடன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட தியான வழி அன்பர்களுடைய அனைவருக்கும் இந்த சப்தரிஷி மண்டலங்களின் அருள் பெருக்கம் உங்களில் பெருகும். ஏனென்றால் இப்ப நாம் சாதாரண வழக்கில் உடலை விட்டு பிரிந்து சென்றோருக்கு நாம் என்ன செய்கின்றோம் என்றால், அவர் சாப்பிட்ட பதார்த்தங்களை வைத்து எங்களோட நீங்கள் வாழ்ந்தீங்க, உடலை விட்டு போயிட்டீங்க என்ற நிலை அவருக்கு வேண்டிய ஆடைகளையும் அவருக்கு வேண்டிய உணவுகளையும் கொடுத்து வேதனைப்பட்டு அவருடைய உணர்வுகளை ஆன்மாவை மீண்டும் பிறவிக்கெழுக்கும் தன்மைதான் கடந்த கால சாங்கிய முறைகளும் சாஸ்திர முறைகளும். மகிழ்ச்சிகளும் முறைப்படி ஒருவர் பழகினால் பழகிய உணர்வுகள் கலந்திருப்பதனால் அவர்கள் ஒன்று சேர்த்து இந்த ஆன்மாவை சப்தரிஷி மண்டலம் அடையச் செய்யும்போது அங்கு இந்த உடல் பெறும் விஷத்தன்மை கரைத்துவிட்டு விஷமற்ற உணர்வின் தன்மை வளர்த்து விஷத்தை நீக்கிடும் அருள் ஒளி உடலாக அவர் ஆவதை அந்த உணர்வை நாமும் பங்கு கொண்டு நமக்குள் இருக்கும் போது நமது வாழ்க்கையில் இந்த விஷத்தை நீக்கிடும் அருள் உணர்வை நாமும் எளிதில் பெற முடிகின்றது. ஒன்றில்லாத ஒன்றில்லை. இன்று இரண்டாயிரம் சூரிய குடும்பங்களும் ஒன்று துணை கொண்டு ஒன்று வாழ்கின்றது. இப்ப நமது பிரபஞ்சத்தில் வெளிவருவதை அடுத்த பிரபஞ்சத்தில் முன்னணியில் நிற்கும் நட்சத்திரங்கள் அதை கவர்ந்து அதன் வழி பால்வழி மண்டலங்களாக மாற்றி அந்த பிரபஞ்சத்திற்குள் உள்ள அந்த சூரிய குடும்பங்கள் உள்ள மற்ற கோள்களுக்கு உணவு சேர்கின்றது. அதை கலந்து மீண்டும் சூரியன் அதன் உணர்வை வடிகட்டி அந்த பிரபஞ்சத்தை வளர்க்கும் தன்மை வருகின்றது. இப்படி இரண்டாயிரம் சூரிய குடும்பங்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து வாழ்கின்றது. நமது பிரபஞ்சம் இரண்டாயிரம் சூரிய குடும்பம். ஆக இது ஒரு அகண்ட அண்டம் என்றாலும் இந்த அண்டத்துக்குள் இது ஒரு அண்டம். இதே இரண்டாயிரம் சூரிய குடும்பங்கள் இன்னொரு இரண்டாயிரம் சூரிய குடும்பங்களை சுழன்று அதனுடைய ஏற்பட்டத்தில் வாழ்வது. ஒன்றில் வளர்த்து ஒன்றில் எடுத்து ஒன்றின் நிலையில் ஒன்றுடன் தொடர்பு கொண்டுதான் வாழ்கின்றது. இதே போல நாம் இரண்டாயிரம் மக்கள் ஒன்று சேர்த்து பழகும் தன்மை வந்தால் நாமும் நமது உடலும் பிரபஞ்சமே. ஆக இரண்டாயிரம் சூரிய பேர் நாம் பழந்து வணங்கினாலும் ஒவ்வொரு குடும்பத்தில் பல கஷ்டங்கள், ஒவ்வொரு குடும்பத்தில் சந்தோஷங்கள், அது அவங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடியதை ஒருவருக்கொருவர் கலந்து உறவாடி அதன் உணர்வு நமக்குள் வருகின்றது, நமது உணர்வுகளும் அவருக்குள் செல்லுகின்றது. இப்படிதான் கலந்த உணர்வுகள் நாம் வளர்ந்து கொண்டே வரும். அதே போல நாம் வெளிப்படும் உணர்வுகளை இன்று இரண்டாயிரம் சூரிய ஒரு சூரிய குடும்பத்தில் அது வளரும் தன்மையில் ஒவ்வொரு நிலையிலையும் ஒதுங்கும் தூசி மண்டலம் உண்டு. இதே போலதான் நாம் நமது உடலில் விளைவித்த உணர்வுகள் ஒதுங்கும் தூசி மண்டலம் போல இந்த காற்றிலும் கலந்துள்ளது. ஒவ்வொரு சுழற்சி வட்டத்திலும் வருகின்றது. ஆகவே அதிலே தூசி மண்டலம் ஒன்று இருக்கும்போது நமது சூரியன் இதிலிருந்து பிரிந்த நிலையும் அதில் கலந்து மற்ற மண்டலத்துடன் பிரியாது இருப்பதை நமது சூரியன் எப்படி கவர்கின்றதோ இதே போல நாம் பலருடன் பழகினாலும் நம் உடலில் இருந்த உணர்வுகள் அந்த நாம் உங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதன் உடல் உள்ள ஒரு அனைத்தின் தூசி மண்டலங்களாக தான் நமது பூமி சுழற்சிக்கின்றது. இந்த உணர்வின் தன்மையை அந்த தூசி மண்டலத்தை நாம் நண்பர்களாக பழகிய பின் அந்த ஈர்ப்பு மண்டலத்தில் நாம் பார்த்த பின் அதன் உணர்வும் நமக்குள் வந்து விடுகின்றது. இப்படி நமக்குள் வரப்படும் போது அவர்கள் எப்படி அந்த நோயின் தன்மையோ அதே போல் உருவாகின்றது. இதே போல தான் சூரியனிலிருந்து ஒதுங்கிய மற்ற எல்லா நிலையும் இந்த அறுபது ரெண்டாயிரம் சூரிய குடும்பம் ஒதுங்கிய உணர்வு நமது சூரியன் போகும்போது அதற்கு நேர்பட்டால் எடுத்துவிடும். இதை போலதான் நாம் ஒவ்வொரு அந்த தூசி மண்டலம் வரும்போது அந்த சூரியன் ஈர்ப்புக்கு செல்லுகின்றது. நம்ம பூமி குறுக்காக்கி விட்ட துருவத்தின் மேலே வந்தால் நம்ம பூமிக்குள் கவர்ந்து நமது பூமியும் நமது பூமிக்குள்ளும் அந்த தூசி மண்டலத்துள்ள விஷத்தன்மையை பரப்பி விடுகின்றது. பார்க்கலாம், அந்த நெருப்பு மாதிரி நமது வாயு மண்டலத்தோடு நெருப்பாக பரவுகிறது. அது எப்பகுதி அதிகமாக பரவாதோ அப்பகுதி மக்களுக்கு இது சேதாரம் உண்டாக்கும். இதே போலதான் நாம் உலக இயல்புகளில் யாரும் நாம் புரிந்து வாழவில்லை. இப்போது நாம் பேசும் உணர்வுகள் இது ஒரு தூசி மண்டலங்களாக இருக்கின்றது. அது இழுக்கும் உணர்வுகள் நமது முன்னணியில் உள்ள இந்த உடலின் தன்மை ஆனது அது அன்பு பிரபஞ்சத்தில் உள்ள நட்சத்திரங்கள் ஏதோ அதே போல உணர்வின் தன்மை நம் ஆன்மாவை சுழன்று வருகின்றது. இதையெல்லாம் அதை கவர்ந்து நம் உடலுக்குள் கொடுக்கின்றது. இதையெல்லாம் நாம் பிரித்து இதை நமக்குள் வராதபடி தடுக்க சூரியனின் ஈர்ப்பு மண்டலத்துக்கு அழைத்த வேண்டும். இதைத்தான் துருவ நட்சத்திரத்தின் உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது நம் உடலுக்குள் செலுத்திய பின் விஷத்தின் தன்மை இழுக்கும் தன்மை குறைந்து நம் உடலில் வராதபடி அது செயல்படுத்தும் போது இப்ப இந்த சூரியன் ஈர்ப்பு காந்தம் அது கவர்ந்து விடுகின்றது. அப்போது அதை நேராகவே அதை அழைத்துச் செல்லுகின்றது. செடி கொடிகள் அனைத்தும் அதனதன் உணர்வுகள் கவர்ந்து கொள்வதனால் படர்ந்து அது தனக்குள் எடுத்து ஒன்றுக்குள் ஒன்று கலந்து கொள்ளுகின்றது. ஏனென்றால் பலவிதமான செடி கொடிகள் ஒன்றுடன் ஒன்று கலந்து பலவிதமான உணர்வுகள் குணங்கள் பற்ற செடி கொடிகள் வளர்கின்றது. ஆகவே இவையெல்லாம் அவை வெளிப்பட்ட நிலைகள் அதற்குள் செல்லுகின்றது. நுகர்ந்த உணர்வு உயிரணு நுகர்ந்த உடல் பெறுகின்றது. உடல் பெற்ற உணர்வுகளின் மனிதனான பின் இதை நீக்கிடும் அருள் சக்தி பெற்றவன் தான் ஆறாவது அறிவு. ஆகவே இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்து இனி இந்த உடலுக்கு பின் தெரிந்து கொண்டோம் எதுவென்று.